வணக்கம் நண்பர்களே. ஐப்பசி மாதம் ராசி பலன். இந்த ஐப்பசி மாத ராசி பலன் பார்க்கும்போது ரிஷப ராசிக்கு எந்த மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்கும், எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தும் என்பதற்காக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேள்வி இருக்கும்னு வச்சுங்களேன். அப்போ ஐப்பசி மாதம் சுக்கிர பகவான் எங்கே இருக்கார்? உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணியத்தில் போய் புத்திங்கிற ஸ்தானம், ஆள் மனசு என்ற ஸ்தானத்தில் போய் நீசம் பெறுகிறார். எது வரைக்கும் இருக்கிறார்? 16 வரைக்கும், ஐப்பசி 16 வரைக்கும் உங்களுக்கு செலவினங்கள் அதிகமாக இருக்கும். செலவினங்கள் அதிகமாக இருந்து தீபாவளி வேறு வருது, அப்புறம் செலவு இல்லாமல் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. செலவு, அதாவது நம்ம ஆடம்பரத்துக்காகவும் செலவு பண்ணலாம், நம்ம தேவைக்காகவும் செலவு பண்ணலாம். ரெண்டு செலவு இருக்குது. ஆடம்பர செலவை குறைச்சி கொள்ளுங்கள். தேவையில்லாமல் கடன் வாங்கிக்காதீங்க. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி 6ல் போய் ஆட்சி பெறுகிறார். அப்போ கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும், கடன் படக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அப்போ பின்னாடி நீங்கள் தான் அவதிப்படுவீங்க. அதனால் ஒரு மாத காலம் கிட்டத்தட்ட சுக்கிரன் வந்து சொந்த வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷப ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது கடன் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. தேவைக்கு அதிகமாக கடனை வாங்கி சிக்கிக்காதீங்க, அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா அது எதுக்காக வாங்குவீங்கன்னா உங்களோட ஆடம்பரத்துக்காக தான் வாங்குவீங்க. செலவு பண்ணணும், நம்ம ஏதாச்சும் ஒன்று வாங்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்காக வாங்குவீங்க. அதனால் தேவைக்கு அதிகமாக வாங்க வேண்டாங்க, கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்க, அதே நல்லதுங்க. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். குரு பகவான் வந்து இப்போ ஆதிசாரமாக போகிறாரு. அங்கே வந்து ஒரு 40-45 நாள் தங்க போகிறாரு கடகத்தில். பகையான கிரகம் அஷ்டமாதிபதி உச்சம் பெறுவது நல்லதா அப்படின்னு பார்த்தா முயற்சிக்கு பெரிய தடைகள் கொடுக்கும். அதே மாதிரி முயற்சி தடையாகும். அஷ்டமாதிபதி 8 அது 3ல் இருக்கார் வேற. அப்போ ஏதாச்சும் நம்ம முயற்சிக்கு ஒரு பிரச்சனையும் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குதுங்க. இருந்தாலும் அந்த முயற்சி ஸ்தானாதிபதி வரக்கூடிய சந்திரன் போய் 4ல் உட்காந்துட்டார், திக்பலம் விட்டுட்டார். 4ஆம் இடத்துல சந்திரன் தான் திக்பலம். அப்போ போராடி ஒரு முயற்சிக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும் உங்களுக்கு. 5ஆம் இடத்துல சுக்கிரன் நீசமாக இருக்கிறதுனால மனசில் உள்ள பிரச்சனைகள், அதாவது உங்களுக்கு ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் எல்லாமே உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. மன தடுமாற்றங்கள், மன சஞ்சலங்களும் அதிக அளவில் ரிஷபராசிக்கு இந்த ஐப்பசி மாதம் ஃபுல்லாகவே கொடுக்குங்க என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் வந்து ராகு பகவான் இருக்கார். தொழில் ஸ்தானாதிபதி லாபத்தில் இருக்கார். அப்போ தொழில் நமக்கு நல்லா இருக்குதுங்க. என்னதான் எவ்வளோ பிரச்சனைகள், முயற்சியில் தோல்விகள் இதெல்லாம் வந்தாலும் ஓரளவுக்கு தொழில் நல்லா இருக்குது. தொழில் லாபத்தை கொடுக்குது. ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு அது நல்லா இருக்குது. ஒருத்தருக்கு எந்த ஒரு இதுக்குமே தொழில் நல்லா இருந்தாவே அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. அது மாதிரி உங்களோட செலவினத்தை மட்டும் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் கடன் வாங்கிடாதீங்க. கடன் வாங்கினீங்கன்னா நீங்கள் அல்லல் படக்கூடிய தன்மை, அவதிப்படக்கூடிய தன்மை மேலோங்கி இருக்கிறது. உங்கள் தொழிற்ஸ்தானத்தை, அதாவது தொழிற்ஸ்தான அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். அவர் போய் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கார். அந்த ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். எப்படி பார்க்குறாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஆதிஸ்தானமாக வாங்கி கடகத்துக்கு போன குரு பகவான் அவர் வந்து சனி பகவானை தொழிற்ஸ்தான அதிபதியை பார்க்குறாரு. அதே மாதிரி உங்களுக்கு அந்த சனி பகவானை குரு பார்ப்பதனால் உங்களுக்கு தொழில் நிலை மேலோங்கி இருக்கும், தொழில் நல்லா இருக்குன்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். அதனால் தொழிலில் கவனத்தை செலுத்துங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.